ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? குடும்பமே வந்து விஜய்க்கு எதிராக இவ்வளோ சதி பண்ணுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கலாங்க. இங்கே வந்து பேசினே இருக்கிற டைமில் வந்து பசுபதி வந்து சொல்லுவார், கண்ணை காமிக்கிறாரு, போயா போயான்னு. உடனே விஜயோட சித்தப்பா வந்து அப்படியே கிளாப்ஸ் பண்ணி நீங்கள் வந்து சொல்லுவார், சார் இந்த வெண்ணிலாவோட குடும்பத்தை அடிக்கிறதோ இந்த வீட்டை விட்டு போக சொன்னதோ சொல்லி கொடுத்ததே இவன் தான் சார். இந்த பொண்ணை பிடிக்கல எனக்கு, இந்த பொண்ணு வேண்டாம், இவங்க அப்பா அம்மா அவங்கள ஏதாவது பண்ணிடுன்னு சொன்னதும் இவன் தான் சார். இப்போ வந்து இவன் நடிக்கிறான் சார், இவன் உலகமாக நடிப்பான் சார். சார் இவன் பேச்சில் பொய் இருக்குது, இவனை நல்லா அடித்து விசாரிங்க சார். நான் போதும் அந்த இடத்துல விஜய்க்கு ஒரு கோவம் வருது பார்த்தியா. நான் என்ன நினச்சேன், இந்த இடத்துல வந்து தாத்தாவும் பாட்டியும் வந்திருந்தா சீனே வேறு மாதிரி இருந்திருக்கோங்க. ஏன்னா மாமனார் மாமியாரை பார்த்தோன்னே இங்கே வந்து அப்படியே பொண்ணு எடுத்து ஒரு பயந்துட்டு இருப்பார்ல, வச்சு செய்ய போகிறாரு இருங்க விஜயோட சித்தப்பாவை. லைக் பண்ணி.